யூடியூப் நேயர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் 3/5/1967 அன்று மாலை 4:29 சதயம் 2ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் கன்னியா லக்னத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது வயது 57வது வயது நடப்பில் இருக்கிறது. பிறப்பு கால மகா திசை இருப்பு ராகு திசை 11 வருடம் 1 மாதம் 21 நாள் இருப்பில் இருந்திருக்கிறது. தற்போது புதன் மகா திசையிலே ராகு புத்தி நடப்பில் இருக்கிறது 2025 7வது மாதம் வரைக்கும். இந்த ஜாதகத்துல வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும் என்பதை ஆய்வு செய்வோம். தற்போது புதன் திசை ராகு புத்தி நடப்பில் இருக்கிறது. இந்த புதன் கேது சாரத்திலே 8ஆம் பாவத்திலே அமர்ந்திருக்கின்றார். லக்னாதிபதியும் வருகின்றார். மேலும் ராகும் 8ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். 8ஆம் இடம் வலுக்கக்கூடாது. பொதுவாக எந்த ஒரு ஜாதகத்திலும் 8ஆம் பாவம் வலுக்கக்கூடாது. புதன், ராகு, சூரியன் 3 கிரகங்கள் 8ஆம் பாவத்தில் இருக்கின்றார். 8க்குடையவனோ லக்னத்தில் இருக்கின்றார். அதாவது அந்த 8க்குடையவன் செவ்வாய் பகவான் தன்னுடைய பாவத்துக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். சற்று வலு குறைந்திருக்கிறது 8ஆம் பாவம் என்று சொல்ல வேண்டாம். ஆகையால் 8ஆம் பாவத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் எந்த பாவ கிரகங்கள் இருந்தாலும் தோஷத்தை ஏற்படுத்தும் இல்லைங்களா? அதனால எதிர்மறை சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த தருணத்திலே அதிகமாக இருக்கும். மேலும் 9க்கு 12ஆம் இடமாக வருகின்ற பொழுது சட்டத்துக்கு புறம்பான செயலை செய்யக்கூடிய எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். சில சமயத்தில் செய்யும்படியாக வைத்துவிடும். அதனால் பல பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இருந்தாலும் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஓரளவு வழி உண்டு. அதிகமாகலாம் கிடையாது, 100%லாம் கிடையாது. அந்த 8ஆம் இடம் என்பது கிட்டத்தட்ட 70% இயங்குகிறது, பாக்கி 30% இயங்கவில்லை என்று பொருள் கொள்ள வேண்டும். ஏன்னா 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால. இப்ப கடவுள் அனுகிரகம் இருக்குமா? இருக்காது. இந்த தருணத்தில் எந்த கடவுளை நீங்கள் வணங்கினாலும் அந்த கடவுள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், அனுகிரகம், பாக்கியம், அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைக்காது. இதெல்லாம் 9ஆம் இடத்துல இருக்கு. 9ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருந்து புதன் திசை ராகு புத்தி நடக்கிறது இல்லையா? அப்ப இந்த விஷயம் அத்தனையும் கிடைக்காது ஜாதகருக்கு.
வேலை வாய்ப்பு அப்படின்னா 12 பாவத்திலும் இருக்கிறது வேலை. மேக்சிமம் பொதுவான பாவங்கள் 6, 10 என்று எடுத்துக்கொள்வோம். அதனுடைய உட்பிரிவுகள் தான் மற்ற பாவங்கள். ஆறாம் பாவத்தை எடுத்துக்கொண்டால் 6 குடியவனும் ஏழாம் இடத்தில் அமர்ந்து விடுகிறார். இது ஒரு இடத்துல போய் வேலை செய்யறாரு அப்படின்னா நிரந்தரமா வேலை செய்ய முடியாது. அந்த இடத்துல போய் சுய கௌரவம் சுய அந்தஸ்து பார்க்கக்கூடியவராக இருப்பார். அதனால அந்த வேலையை விட்டு விலகக்கூடிய சூழல் ஏற்பட்டு விட்டு. மேலும் பொதுவான தொழில் என்று சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். ஆனால் 10ஆம் இடத்துக்கு சாதனம் தான். ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கும்போது லக்னத்தை கெடுத்து விடும், ஜாதகர் பாதிப்படைவார். அப்ப தொழில் மூலமாக கிடைக்கின்ற சம்பள உயர்வு, அந்தஸ்து, கௌரவம், புகழ் 10ஆம் பாவத்தின் வழியாக ஜாதகருக்கு கிடைக்காது இல்லைங்களா? தொழில் இந்த மாதிரி ஆகிவிட்டது. காசு பணம் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அது வந்து இரண்டாம் பாவம். ரெண்டாம் பாவத்திலே கேது, ரெண்டு கூடியவனும் லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். பாக்கியஸ்தானத்தில், அதாவது ரெண்டாம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். அப்ப பொருளாதாரம் என்பது இந்த ஜாதகருக்கு தற்போது கிடைக்கிறது அரிது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா 8ஆம் பாவம் இயங்குகிறது. 8ஆம் பாவத்துக்கு நேரு சம சப்தமா பாவம் தான் 7ஆம் பாவம், லக்னத்துக்கு 2ஆம் பாவம். அப்ப பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும். பொருளாதாரம் என்பது கிடைப்பது அரிது. இந்த ஜாதகர் தற்போது சிக்கலான சூழலில் தான் இருக்க வேண்டும். தொழில் ரீதியாகவும் சிறப்பில்லை, பொருளாதார ரீதியாகவும் சிறப்பில்லை. தொழில் கரெக்டாக நடந்துச்சுன்னா பொருளாதாரம் ஓரளவு வந்துடும், அதை கொண்டு சமாளிச்சுக்கலாம் இல்லையா? அப்போ 2ஆம் பாவமும் கெட்டு போச்சு, இப்போ 10ஆம் பாவமும் சிறப்பில்லை, 6ஆம் பாவமும் சிறப்பில்லை. அதுக்கு தகுந்தாற்போல் திசாபுத்தியும் நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, எவ்வளோ பெரிய சிக்கல்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் அந்த பிரச்சனையை சமாளித்து விடலாம். கணவன் மனைவி பக்கபலமாக இருவரும் ஒன்றாக ஒரே எண்ணத்தோடு இருந்தால் இந்த தருணத்திலே எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து விடலாம். காரணம் என்னன்னா, ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா கடனை கொடுத்து தான் ஆகணும் இல்லையா? இப்போ இந்த மாதிரி ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கும்போது கடன்காரர் என்ன பண்ணுவார், காசு கொடு காசு கொடுன்னு கேட்டுட்டு இருப்பார். அப்போ பிரச்சனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு மாதம் 4 மாதம் தம் பிடிச்சி இருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க. அவங்க மேலே அப்புறம் பிரச்சனை பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த தருணத்திலே கணவன் மனைவி இருவருமே அவரிடம் சென்று ஒரு 2 மாதம் பொறுங்க ஐயா, முடியல, கஷ்டமாக இருக்குது, வேலை வாய்ப்பெல்லாம் ஒன்றும் கிடைக்கல, கொஞ்சம் பொறுத்துங்க. ஏன்னா இருவருமே போய் அந்த நபரிடம் சொல்கின்ற பொழுது அந்த ஆளுக்கு கொஞ்சம் கட்டுப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பொதுவான விஷயம். இது யாராக இருந்தாலும் இந்த மாதிரி செய்கின்ற பொழுது எவ்வளோ பெரிய கஞ்சனாக இருந்தாகணும், கணவன் மனைவி இருவரும் போய் அங்கே சொல்லும் போது மனம் இரக்கம் ஏற்படும் என்பது இது ஒரு பொதுவான கருத்து. அப்படி இந்த ஜாதகத்திலே கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக இருப்பார்களா அப்படின்னா, மனைவி 7ஆம் இடம், 7 கூடியவனும் ராசி கட்டத்தின்படி 11ஆம் இடத்தில் இருக்கின்ற சிறப்பு தான். ஆனால் பாவ ரீதியாக 10ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அப்ப இங்க கணவன் மனைவி என்பது ஒற்றுமை குறைவு. கணவன் மனைவி என்பது ஒற்றுமை குறைவு. அப்ப ஒற்றுமை குறைவா இருந்தா பிரச்சனைகள் மேலோங்கும் இல்லைங்களா? இந்த தருணத்துல இவர் எந்த தெய்வத்தையும் வணங்கினால் அந்த தெய்வத்தினுடைய அருள் கிடைக்காது. தெய்வத்தினுடைய அருள் கிடைக்காது. ஏனென்றால் 9ஆம் இடம் கடவுள் அனுகிரகம் இருந்தால் 9ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்திலிருந்து புதன் திசை ராகு புத்தி நடக்கிறது இல்லையா? ஆகையால் எந்த கடவுளினுடைய அனுகிரகமும் தந்தையாருடைய ஆசீர்வாதம் அனுகிரகம், முன்னோருடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் தற்போது கிடைப்பது அரிது. ஆகையால் இந்த தருணத்தை மனதில் நிலை நிறுத்தி கொண்டு, அதாவது மனித நேயத்துடன் அனைவரிடமும் ஓரளவு கண்ட்ரோலா இருந்து மனதை நல்லா திடப்படுத்தி கொண்டு இருந்தால் இந்த திசாபுத்தியை கடந்து விடலாம். பிறகு இந்த புதன் திசையிலே ராகு புத்தி முடிந்த பிறகு குரு புத்தி வரும். குரு புத்தியிலும் பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. சனி புத்தியிலே வாய்ப்புகள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நினைக்கிற மாதிரி அங்கே ஏதோ அன்னைக்கு கடவுள் என்ன படி அளக்கிறாரோ அதை ஜாதகர் அனுபவிப்பார். அது வரைக்கும் இந்த ஜாதகர் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வேலையை பார்த்தாச்சு, பொருளாதாரத்தையும் பார்த்தாச்சு, குடும்பத்தை பார்ப்போம். குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள், பணம் இதெல்லாம் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறது. இது மட்டுமல்ல, உடனடியாக பணமாக்குகின்ற பொருளும் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறது. இப்ப ரெண்டாம் பாவம் இயங்குகிறது. 8, 2, 4, 10, 12 இந்த பாவங்கள் இயங்குகிறது. அப்ப குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாக இருப்பார்களா அப்படின்னா ஒற்றுமையாக இருக்க முடியாது. ஏன்னா ரெண்டு கூடிய தன்னுடைய பாவத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 9ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். ரெண்டிலே கேது அமர்ந்து விடுகிறார். அப்ப இவர் பேசினாலும் இவருடைய பேச்சு எடுபடாது. குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றுக்கு ஒன்று கட்பட்டு இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தருணத்திலே இந்த திசாபுத்தி நடப்பில் இருக்கிறது. ஆகையால் தான் நாம் திருமணம் செய்கின்ற பொழுது ரெண்டுல கேது இருக்கிறாரு அப்படின்னா 8ல் ராகு இருப்பார் இல்லையா? இந்த 2ல் கேது இருப்பது மனைவிக்கு ஆயுள் தோஷத்தை ஏற்படுத்தும் மற்றும் ஜாதகருக்கு குடும்ப தோஷத்தை ஏற்படுத்தும். 8லே ராகு இருக்கிறதுனால் மனைவிக்கு பேச்சின் மூலமாக பிரச்சனைகள் வரும் என்று சொல்லலாம் மற்றும் மனைவியுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்று சொல்லலாம். மேலும் ஜாதகருக்கு 8ஆம் இடம் வர்றதுனால ஆயுள் கண்டங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லலாம். அதனால்தான் ஒரு ஜாதகத்திலே 2ஆம் இடத்தில் பாவர் 8ஆம் இடத்தில் பாவர் இருந்தால் அது ஊகித்து நன்கு பார்க்க வேண்டும் என்பது நாம் முன்னோர்களுடைய சொல்வாக்கு என்று சொல்லலாம். ஆகையால் ஜாதகருக்கு 8 குடல் லக்னத்தில் இருக்கிறதுனால் சற்று பலம் 8ஆம் பாவம் குறைந்திருக்குது. அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து கொண்டு வருகிறார் இல்லைங்களா? மேலும் 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் பிரச்சனைகள் வரும் இல்லைங்களா? இந்த ஜாதகத்தை இத்துடன் நிறைவு செய்து விடுவோம். அடுத்த ஜாதகத்திலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.